கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம் அனைவருக்கும் அந்த ஏக இறைவனுடைய அருள் உண்டாவதாக. அருள் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய அல்மைட்டி ஏக இரட்சகன் கடவுள் கர்த்தரு அந்த அல்லாஹ்வின் பக்கம் நாம முயற்சி பண்ணணும். அப்படி நாம முயற்சி பண்ணலைன்னா அந்த அருள் கிடைக்காது. அருள் வேணும்னா முயற்சி பண்ணணும். நோ பெயின் நோ கெயின். எந்த ஒரு லாபம் வேணும்னாலும் அதுக்கு ஒரு முயற்சி பண்ணணும் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு பாரம்பரியமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டா ஒரு இது. இப்போ வந்து நல்ல செயல், இறைவன் சொல்றான், நல்ல செயல் அனைத்தும் வந்து உங்களுடைய பாவத்தை நீக்கிடுங்கிறான். நல்ல செயல் அனைத்தும் உங்களுடைய பாவத்தை அழித்து விடும், அதை கேன்சல் பண்ணிடுங்கிறான். அதுக்கு உதாரணமா இறைவனுடைய வார்த்தையை தான் நம்ம சொல்ல முடியும், வேற யார்த்தையும் சொல்ல முடியாது. அப்ப இறைவனுடைய வார்த்தையை சொல்லும் போது 11வது அத்தியாயத்துல 114வது வசனம், 11வது அத்தியாயத்துல 114வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், இன்னல் அசனாத்தி யுதுஹிபுனல் செய்யாத்தி. இன்னல் அசனாத்தி நல்ல செயல்கள் அனைத்தும் யுதுஹிபுனல் செய்யாத்தி தீமைகளை பாவங்களை அழித்திருங்கிறான். அப்போ மனிதன் பாவம் செய்யக்கூடியவன் தான். அதுக்கு பிராயச்சித்தம் அல்லாஹ் ஒரு வழிகாட்டுறான். எப்படி அரசாங்கம் ஒரு வழிகாட்டுதோ அந்த வழிகாட்டுதல் போல, அதை விட அதிகம்னு வைங்க, அது போல இறைவன் சொல்றான், உங்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்கு சில நல்ல காரியங்களை செய்யுங்க. அப்ப இன்னல் அசனாத்தி நிச்சயமா நல்ல செயல் அனைத்தும் பாவங்களை நீக்கிவிடும், பாவங்களை போக்கிவிடும் அப்படிங்கிறாங்க. அதுக்கு அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட ஒரு முன்மாதிரி இருக்குது, உஸ்வத்துன் ஹசனா. பார்த்தீங்கன்னா அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, உங்க வீட்டுக்கு நேரா ஒரு குளமோ ஒரு ஆறோ இருக்குது, நீங்க குளிக்கிறீங்க ஒரு தடவை, ரெண்டாவது தடவை குளிக்கிறீங்க, மூணாவது தடவை குளிக்கிறீங்க, அப்ப அழுக்கு போகுது. அது மாதிரி தான் நல்ல செயலுக்கு வந்து தீமையை அழித்து விடும் அப்படிங்கிறாங்க. இப்ப இன்னா செய்தாரை உறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடுங்கிறாங்க. இப்ப இது உங்களுக்கு தெரியும் போது இந்த நன்மையானது தீமையை அழிச்சு விடும்னா யாராவது ஒரு ஆள் கேரண்டி கொடுக்கணும். அப்ப கேரண்டி கொடுத்தா நம்ம நம்ப முடியும். நன்மை என்னன்னா நல்ல காரியம் எல்லாமே நன்மை தான். நல்ல காரியம் அனைத்தும் வந்து நன்மைகள் தான். அப்ப நல்ல காரியம் அனைத்தும் நன்மைகள்னு சொல்லும் போது எது நன்மையான காரியம், எது நல்ல காரியம் ஒன்று சொல்லணும். அந்த நல்ல காரியத்தை கொண்டு நான் பாவத்தை அழித்து விடுவேன்னாக்கா கேரண்டி சொல்லணும். எங்க அப்பா சொல்றாரு, எங்க அப்பா நான் இருக்கேன், நான் இருக்கேன், நான் பாதுகாப்பு போறேன் அப்படிங்கிறாங்க. இப்போ ஒரு அமைச்சர் சொல்ற, நான் இருக்குமா, நீ போய் அந்த வேலையை செய்ய அப்படிங்கிறாங்க. இப்போ ஒரு நமக்கு மேல ஒரு தலைவன் இருந்து ஒரு ஆர்டர் பண்ணும் போது நமக்கு ஒரு பயம் இருந்துச்சுனாக்கா, நீ போய் செய், நான் பாதுகாக்கிறேன், நீ ஏன்டா கவலைப்படுறேங்கிற அந்த அத்தாரிட்டி வேணும்.
அந்த அத்தாட்சி யாரு நமக்கு கொடுப்பானாக்கா நம்ம படைச்ச இறைவன் கொடுத்தா நம்ம நம்பலாம். அப்ப நம்ம படைச்ச இறைவன் அத்தாட்சி கொடுக்குறான்னா அந்த அத்தாட்சிக்கு எவிடன்ஸ் என்னன்னா அவனுடைய வார்த்தை தான். அவனுடைய வார்த்தை, அவனுடைய வார்த்தை என்ன? ஓ குரான் தான். அந்த ரிட்டன் வார்த்தை. அவனுடைய வார்த்தை அப்ப சொல்லப்பட்டது இல்லை. ஆதிலேருந்து ஆரம்பம் அந்த துனியா படைக்க, அந்த உலகம் படைக்கிறதுலேருந்து இறை தூதர்கள் எல்லா இறை தூதர்களும் கடைசியா வந்து நபீனாய சதாசம் வரைக்கும் முடிஞ்சு இன்னைக்கு நம்ம சொல்லிட்டு இருக்கான். ஏன்னா ஹய்யுல் கையும், நான் உயிரோடு உள்ளவன், நான் செத்து போறவன் இல்லை, அப்ப என்னுடைய வார்த்தை உயிரோடு உள்ள வார்த்தை அப்படின்னு கேரண்டி கொடுக்குறான். அப்ப அல்லாஹ் கொடுக்குற கேரண்டி, இறைவன் கொடுக்குற கேரண்டி, கர்த்தர் கொடுக்குற கேரண்டியை நாம நல்ல காரியம் செய்தா நம்மளுடைய பாவம் அழிந்து விடும். இப்ப இது ஒண்ணு. இப்ப இதுக்கு தான் 11வது அத்தியாயத்துல 114வது வசனம். அப்ப நல்ல காரியம்னா என்ன? அது சொன்னோம்ல, நல்ல காரியம்னா என்ன? எல்லாமே நல்ல காரியம் தான். ஒரு ஆளுக்கு உதவி செய்யறது, ஒரு ஆளுக்கு 5 ரூபா கொடுக்குறது, ஒரு ரோட்ல உள்ள ஒரு புள்ளத்துக்கு முள்ளத்துக்கு வெளியே போறது, இது எல்லாம் நல்ல காரியம் தான். நல்ல காரியங்கிறது ஒரு ஆளுக்கு அட்ரஸ் சொல்ற கூட நல்ல காரியம் தான். ஒரு ஆளை கைத்தாங்களா தூக்கி விடுறது நல்ல காரியம் தான். இப்படி எல்லாமே நல்ல காரியம். ஆனா இன்னல் ஹசனாத்தி, நிச்சயமாக நல்ல செயல்கள் அனைத்தும் பாவத்தை அழித்து விடும்னா இன்னல் ஹசனாத்தி எல்லாமே நல்ல செயல். ஆனா எந்த செயல் அந்த பாவத்தை அழிக்கும்னா இன்னல் ஹசனாத்தி, அந்த நல்ல செயலுங்கிறான். இன்ன அந்த நல்ல செயல். அப்ப அந்த நல்ல செயல்னா எந்த நல்ல செயல்னு நம்ம கேட்கும் போது அல்லாஹ் கிளீனா சொல்றான். என்ன கிளீனா சொல்றான்னாக்கா, உன்னுடைய தொழுகை. இந்த 114வது வசனத்தை பார்த்தீங்கன்னா 11 114 தொழுகத்தான் அக்கி முசலாத்த, உன்னுடைய தொழுகை நீ நிலைநாட்டு. அப்ப அந்த தொழுகைத்தான் உன்னுடைய பாவத்தை வந்து அழிக்கக்கூடியதுங்கிறான். ஒண்ணு. ரெண்டாவது சாலையான செயல் என்ன அப்படின்னாக்கா நமக்கு அது பார்த்தீங்கன்னா அல்லாஹ் வந்து 33வது அத்தியாயத்துல 35வது வசனத்துல சொல்றான். சாலையான அமுல். நாம சொல்றது எல்லாமே நல்ல செயல் தான். ஒரு ஆளுக்கு படிக்க தெரியல, படிச்சு காட்டுற கூட நல்ல செயல் தான். ஆனா இறைவன் சொல்லி கொடுக்கிற அந்த இன்னல் அசனாத்தி, அந்த நல்ல செயல், கூலி கொடுக்கிற நல்ல செயல் எதுனாக்கா 33வது அத்தியாயம் 35வது வசனம். ஒவ்வொரு ஆணுக்கும் ஒவ்வொரு பெண்ணுக்கும் தனித்தனியா இறைவன் சொல்றான். எவ்வரி இண்டிவிஜுவல், ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும். அப்ப என்ன சொன்னா எந்த ஆணும் எந்த பெண்ணும். அப்போ வந்து எந்த ஆணும் எந்த பொண்ணும் இறைவனை ஏற்றுக்கொண்டார்களோ, இறைவனை ஒத்துக்கொண்டார்களோ அவர்கள் அல்லாஹ் முஸ்லீம்ங்கிறான். அப்போ முஸ்லீம்ங்கிறனால ஏற்றுக்கொண்ட ஆண் பெண் ஒண்ணு. ரெண்டாவது ஈமான் கொண்ட ஆண் பெண். ஈமான் கொண்ட உண்மையிலேயே அல்லாஹ் மேல, அந்த கடவுள் மேல ஈமான் கொண்டு அறகுறை சந்தேகம்னா அது அல்லாஹ் உண்டு அப்படின்னு சொன்ன, இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு போ. அப்ப அந்த ஈமான் கொண்ட ஆண்கள் பெண்கள்.
முதல்ல அடிப்பணியும் ஆண்கள் பெண்கள், அந்த அடிப்பணிதல் ஸ்ட்ராங்கா நல்ல எண்ணத்தோட அந்த ஈமான் சரியான நம்பிக்கையோட வந்து அடிபணிதல். அப்ப அடிபணிதல் ஆண்கள் பெண்கள், நம்பிக்கை கொண்ட ஆண்கள் பெண்கள், உண்மை பேசக்கூடிய ஆண்கள், உண்மை பேசக்கூடிய பெண்கள், நோன்பு வைக்கும் ஆண்கள், நோன்பு வைக்கும் பெண்கள், பாதுகாக்கக்கூடியதை பாதுகாக்கக்கூடிய ஆண்கள், பாதுகாக்கக்கூடிய பெண்கள், அடுத்து வந்து நோன்பு வைக்கும் ஆண்கள், நோன்பு வைக்கும் பெண்கள், இப்படி வரிசலா 10 பாயிண்ட் சொல்லுவான். அந்த 10 பாயிண்ட் வந்து சாலிகான அமல். அப்ப இந்த சாலிகான அமல் வேற எங்கெங்க குர்ஆன்ல இருக்கோ அதை எடுங்க, எடுத்து அதில் அட்டாச் பண்ணீங்கன்னா சாலிகான அமல். அப்ப இந்த சாலிகான அமல் எல்லாம் அல்லாஹ் சொல்றான், அப்படி இந்த சாலிகான அமல் செஞ்சீங்கன்னா உங்களுடைய பாவத்தை நான் போக்கிவிடுவேன், அந்த செயல் வந்து பாவத்தை போக்கிடுவோம், அதுக்கு நான் கேரண்டிங்கிறான். இப்ப இந்த சாலிகான செயலை பார்த்தோம். மேலும் சாலிகான செயலை இறைவன் சொல்றத பாருங்க, 17வது அத்தியாயம் 78வது வசனம். 17வது அத்தியாயம் 78வது வசனம். அதுல அல்லாஹ் சொல்றான், ஃபஜர் உன்னை படைத்த இரட்சகனை சூரியன் உதயமாவதற்கு முன்பு, ஃபஜர் அந்த டான், அந்த நேரத்தில் வந்து இறைவனை துதி செய்யு, இறைவனை வணங்கு, Iraivanukku நன்றி செலுத்து. அந்த நன்றி செலுத்துது வந்து எப்படிங்கிறது இறைவன் சொல்றான். இறைவனுடைய குர்ஆனை யாரெல்லாம் ஓதுகிறார்களோ, இறைவனுடைய வசனங்களை யாரெல்லாம் ஓதுகிறார்களோ அவர்களுக்கு இந்த சாலிகான செயலை சொல்லும் போது சொல்றான் இறைவன், யாரெல்லாம் ஃபஜர் இந்த டான்ல எழுந்து இறைவனை துதிக்கிறார்களோ, இறைவனை எண்ணுகிறார்களோ, Iraivanukku வணக்கம் செய்கிறார்களோ, அப்படிப்பட்டவர்களோடு மலக்குகள் இறைவனுடைய வானவரும் கூட இருக்காங்கிறான். ஒரு சாட்சி வைக்கிறான் பாருங்க, எவிடன்ஸ். அதாவது நம்மளோட செயலுக்கு, சாலிகான செயலுக்கு அத்தாட்சி ஒன் பை ஒன்னா விடுறான். காலை யார் ஃபஜர் தொழுகிறாங்களோ, இறைவனை நேசிக்கிறாங்களோ, இறைவனை வணங்குகிறார்களோ, அவர்களோடு என்னுடைய வானவர்களும் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றான். அடுத்தது அதே ஃபஜருடைய தொழுகை தான், குர்ஆனை ஓதணும். குர்ஆனில் ஃபஜருங்கிறான். குர்ஆனில் ஃபஜர், அந்த குர்ஆனில் ஃபஜருங்கிறத போது அழகா சொல்றான். அந்த குர்ஆனில் ஃபஜர், ஃபஜர்ல யார் குர்ஆன் ஓதுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு உண்டு அப்படின்னு அடிச்சு சொல்றான். இதுல 17:78. அப்ப தொழுவுறது சுபு தொழுவ, அடுத்தது குர்ஆனை ஓது. அடுத்தது 20:30, 20:30வது, அதாவது 20வது அத்தியாயம் 30வது வசனத்துல என்ன சொல்றான், இந்த இடத்துல நீ காலையில தொழுவுற, அல்லாஹ்வை ஒரு 10 நிமிஷமோ 15 நிமிஷமோ நினைக்கிற, திக்ரு பண்ற, திக்ரு பண்ணிட்டு குர்ஆனை ஓதுற, அது ஒரு 15 நிமிஷமோ 20 நிமிஷம் பண்ணினா உன்னுடைய மனம் வந்து அமைதியாகுங்கிறான்.
இதை நீங்க எங்க போனாலும் எந்த டாக்டர் போனாலும் அந்த மார்னிங் டைம் தான் அழகான டைம். ஃப்ரெஷ்ஷாக எழுந்திரிச்சு மூஞ்சி காலெல்லாம் கழுவிட்டு இறை துதி இறை வணக்கம் வந்து தனியான ஒரு நிம்மதியை கொடுக்கும். அது யார் செய்யறாங்களோ அந்த அனுபவசாலிட்டு போய் கேட்டுங்க. அப்ப இறைவன் சொல்றான் 20வது அத்தியாயம் 30வது வசனத்தை சொல்லும் போது மன அமைதிப்படும், நம்ம காமாவும் எந்த விதமான டென்ஷனும் இல்லை அப்படிங்கிறான். அடுத்தது இதெல்லாம் சாலையான அமலு. அடுத்தது வந்து 30வது அத்தியாயம் 17வது வசனம் 18வது வசனம். 30வது அத்தியாயம் 17வது வசனம் 18வது வசனம். அதுல அல்லாஹ் சொல்றான், காலையிலும் மாலையிலும், மார்னிங் அண்ட் ஈவினிங், அதாவது சூரியன் உதிச்ச பிறகு அப்படி வச்சுங்க, மார்னிங் அண்ட் ஈவினிங் சூரியன் மறையறதுக்கு முன்னாடி அல்லாவை துதி செய்யுங்கள், அல்லாவுக்கு நன்றி செலுத்துங்கள், அல்லாவை நினையுங்கள், அல்லாவை திக்ரு செய்யுங்கள்ங்கிறான். அதான் ஒரு 5 மணி அந்த சூரியன் முடித்துக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் வந்து தனியா அமைதியா உட்காந்து ஆஃபீஸ்லயோ நீங்க எந்த வேலை செய்றீங்களோ வேலை செய்யறீங்களோ பஸ்ல போறீங்களோ எங்க போனாலும் இறைவனை தூக்கணும். இறைவா உன்னை நம்புறேன், இறைவா உன்னை நன்றி செலுத்துறேன், இப்படி இறைவனை நீ தூய்மையானவன், இறை லா ஹவுல வலா குவத்தா இல்லா என்னோட சக்தி இல்லை உன்னை தவிர, நீ கொடுத்த யாரும் தடுக்க முடியாது, அதே மாதிரி நீ தான் எங்களுக்கு கொடுக்க வேண்டியவன், நீ தான் எங்களுடைய பாதுகாவன், சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர். இப்படி வந்து அந்த சூரியன் மறையறதுக்கு முன்னாடி நீங்க செய்யினா அது இன்னல் அசனாத்தி, நல்ல செயலுங்கிறான். அந்த நல்ல செயல் வந்து மார்னிங் அண்ட் ஈவினிங்னா அந்த நல்ல செயல் உங்க பாவத்தை அழிச்சிரும். காலையில சாயந்தரம் செய்யுங்க பாருங்க, அந்த பாவத்தை அழிச்சிரும். யார் சொல்றது? நம்மளை படைச்ச இறைவன். யார் சொல்றது? இந்த வானத்தையும் பூமியும் படைச்சது சொல்றது. யார் சொல்றது? நீ யார் மேல நம்பிக்கை வைக்கிற அந்த நம்பிக்கையான அந்த தலைவன் சொல்றான், நான் உன் பாவத்தை மன்னிக்கிறேன், ஆனா இந்த காரியம்லாம் இந்த நல்ல செயல்லாம் செய்யணுங்கிறான். அப்ப இந்த நல்ல செயலெல்லாம் நீ செய்யும் போது இறைவன் மேலும் ஒரு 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 ஊர்ஜிதம் கொடுக்கலாம். ஒரு ஊர்ஜிதம் என்னன்னா, நான் பாதுகாப்பு தரேன், நீ கவலைப்படாத அப்படிங்கிறான். அது எந்த என்னன்னா 10வது அத்தியாயம் 103வது வசனம். கண்ணியத்துக்குரியவர்களே, நான் இப்ப சொல்ற இந்த வசனம்லாம் வந்து கதை இல்லை, எல்லாம் அல்லாஹ்வுடைய எவிடன்ஸா ஹோம்ஒர்க் மாதிரி தான் நான் செஞ்சுதான் உங்கள்கிட்ட சொல்றேன். அப்ப நான் சொல்றது உண்மையா பொய்யாங்கிறத நீங்க இந்த ஆயத்து நம்பர்லாம் பார்த்தா உண்மைன்னு தெரியும். ஆனா அவர் சொன்னார் இவர் சொன்னார் நான் சொல்லவே மாட்டேன், அதெல்லாம் வந்து தவறுல கொண்டு விடும். இப்ப 10வது அத்தியாயம் 103ல வந்து அல்லாஹ் கேரண்டி கொடுக்குறான். நான் சொன்ன பாருங்க ஆரம்பத்துல, யார் யார் கேரண்டி இதுக்கு, அதுக்கு தான் சொல்றான் அல்லாஹ் கேரண்டி கொடுக்குறான், நான் பாதுகாக்கிறேன் உன்னை அப்படின்னா. எப்படி பாதுகாக்கிறேன்னா, யாரெல்லாம் ருசூலுங்கிறான், அந்த ஆயத்தை நான் படிச்சேன், ருசூலுன்னா இறை தூதர்கள், இறை தூதர்கள் அவர்கள் வந்து இந்த தொழுகை தொழுதார்கள், அவர்கள் வந்து காலையில குர்ஆன் ஓதினார்கள், அவர் என்னை திக்ர் செய்வார்கள். அப்படி யாரெல்லாம் செய்கிறார்களோ ருசூல்மார்கள், அந்த ருசூல்மார்களை யாரெல்லாம் பின்பற்றார்களோ, ஒரு ரசூல் இல்லைங்க, ருசூலுங்கிறான். எந்த ரசூலு? மூசா, ஈசா, முகமது நபி, இப்ராஹிம் நபி, ஹாரூன் நபி, எல்லா இறை தூதர்களும் வணங்கினார்கள். எல்லா இறை தூதர் காலையில ஃபஜர்ல வந்து தொழுதார்கள். எல்லா இறை தூதரும் காலையில வந்து குரானை ஓதினார்கள். அப்படி யாரெல்லாம் இறை தூதர்கள்ங்கிறான். அப்ப நம்மளை கொண்டு எங்க வைக்கிறான்? எல்லா இறை தூதர்களும் சாட்சியாக்குறான். இப்ப எல்லா இறை தூதர்களும் செய்த காரியத்தை யாரெல்லாம் செய்கிறார்களோ அவர்களுக்கு நான் பாதுகாப்பு, my guarantee is there அப்படின்னு சொல்றான். 10:103. எந்த பொருளை வாங்கினாலும் 5 வருஷம் கேரண்டி, 2 வருஷம் கேரண்டிங்கிற. இவன் சொல்றான் 10:103 உன் மௌத்துக்கு போன உன் இறப்புக்கு பிறகு நான் உன்னை கேரண்டி, உனக்கு நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு தர்றேன் அப்படின்னு இந்த வாழ்க்கைக்கு கேரண்டி சொல்றான். அப்ப 10:103. அதையும் இன்னும் சொல்றான் பாருங்க. எப்படின்னாக்கா, இப்ப நம்ம தொழுகிறோம் பாத்தீங்களா, இந்த தொழுகை, இந்த திக்ரு, இதெல்லாம் ரசூல்லா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலியமா வந்ததில்லை. அவர்கள் கடைபிடித்தார்கள். எதை கடைபிடித்தார்கள்னா, அவர்கள் ஈசாவு தொழுதார்களே அந்த தொழுகை தான் முகமது நபி தொழுதாங்க. மரியம் அலைஹிஸ்ஸலாம் ரூம்ல தொழுதாங்களே அந்த தொழுகை தான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதாங்க. அதே மாதிரி மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு முன்னாடி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் தொழுதார்களே அந்த தொழுகை தான். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்துக்கு முன்னாடி மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த தொழுகை தான், அந்த இபாதத் தான், அந்த குர்ஆன் தான், அந்த வணக்கம் தான். அதே மாதிரி இஸ்மாயில் நபி எல்லாரையும் கொண்டு போயிட்டு ஆபிரகாம் நபி, இப்ராஹிம் நபிட்ட வந்து இந்த தொழுகை ஸ்டார்டிங் ஆகும். அப்ப இந்த தொழுகை என்பது நம்முடைய ஆதி பிதா. அப்ப ஆதி பிதா நூஹுக்கும் வரும். அப்ப இப்ராஹிம் நபியை பர்டிகுலர் அல்லாஹ் சொல்லி காட்டும் போது 21வது அத்தியாயம் 73வது வசனத்துல தான் தொழுகை ஸ்டார்டிங் சொல்றான். அந்த இப்ராஹிம் நபியை நீர் நில்லும், நீர் ருக்கு செய்யும், நீர் சஜிதா செய்யும். இப்ப நம்ம ருக்கு செய்யறது யாரு? அல்லாஹ்வுடைய தூதர் முகமது நபி காட்டி தந்தது. அப்ப காட்டி தந்த முகமது நபியுடைய செயல் யார் செஞ்சது? ஈசா நபி செய்தது. அதுக்கு முன்னாடி மூசா நபி செய்தது. இப்படி ஒவ்வொரு நபியும் செஞ்சு இப்ராஹிம் நபிக்கு நம்ம சாட்சி சொல்றோம். நம்ம யாருக்கு சொல்லி சொல்றோம்? முகமது நபியோட உம்மத்தாக நாம ஒவ்வொரு இறை தூதர்களும் செய்த காரியத்திற்கு நாம சாட்சியம் அளிக்கிறோம். This is the prayer. இதான் ப்ரேயரு, இப்படித்தான் வணங்கணும், இதான் ஆதியிலேருந்து வந்த மெத்தடு, இதான் பேட்டர்ன் அப்படிங்கிறத நாம வந்து எங்க இருந்து எடுக்கிறோம்? இப்ராஹிம் நபிட்ட இருந்து. அதுக்கு எவிடன்ஸ்னா 21வது அத்தியாயம் 73வது வசனம், 22வது அத்தியாயம் 78வது வசனம். அப்ப இதெல்லாம் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், இப்ராஹிம் நபி எப்படி செஞ்சாரு, எப்படி தொழுதாரு, இப்ராஹிம் தொழுதது, ஜக்கரியா நபி தொழுதது, நூஹு நபி தொழுதது, இசாக் நபி தொழுதது, ஈசா நபி தொழுது, மூசா நபி தொழுது, அலைவசனம் முகமது நபி ஸல்லல்லாஹு இவங்க தொழுதது எல்லாமே ஒரே பேட்டர்ன். இந்த பேட்டர்ன்ல யார் வர்றாங்களோ அல்லாஹ் சொன்னான் 10:103 ருசூலுங்கிறான்.
இறை தூதர்கள், ஒரு தூதர்கள், இறை தூதர்கள் செய்த வழியில யார் போகிறார்களோ அவர்கள் நம்பிக்கையாளர்கள். அந்த நம்பிக்கையாளர்கள் செய்த வழி யாரு? அந்த தூதர்களை பின்பற்றின, அந்தந்த தூதரை பின்பற்றின அந்த மூமின்களையும் அந்த இறை தூதரை காப்பாத்துறது என்னுடைய பொறுப்புங்கிறான். ஒரு இறை தூதர் தொழுலன்னுங்க என்ன காப்பாற்ற முடியாதுங்கிறான். அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்? தூதர்களும் அவர்கள் வழிகாட்டிய இந்த இபாத்தும் யார் செய்கிறார்களோ அவர்களுக்கு நான் பாதுகாப்பு தருகிறேன். அவர்கள் தான் ருசூல்மார்கள், மூமின்கள்ங்கிறான். அப்ப ருசூல்மார்கள் மூமின்கள் சென்ற வழியில செல்லுங்கிறான். அப்ப இந்த 4:115, நாலாவது அத்தியாயம் 115 ஒரு கண்டிஷன் போடுறான். அது என்ன கண்டிஷனா? ரொம்ப சரியான கண்டிஷன். என்ன கண்டிஷன்னா, யாரெல்லாம் ருசூலுங்களா, ரெசூலுங்கள, ருசூலு எல்லா இறை தூதர்களும் காட்டிய வழி, எல்லா இறை தூதர்களும் நன்மையான காரியம் செய்த வழி, எல்லா இறை தூதர் இன்னல் ஹசனாத்தி ஹசனான செயல்கள் காட்டிய செயல். அப்ப அவங்க செய்யற ஹசனான செயல், அந்த நல்ல செயல்கள் ஆரம்பத்திலேருந்து வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடிஞ்சு இப்ப நாமளும் அந்த நல்ல செயல் செய்வோம். இதான் கேரண்டியான நல்ல செயல். இந்த நல்ல செயல்கள் ருசூல் இறைவனுடைய தூதர்கள் செய்தார்கள். அந்த ஒவ்வொரு தூதரும் அந்த தூதரை சமுதாயமும், ஒவ்வொரு தூதரும் அந்த தூதரை சமுதாயம், இன்னொரு தூதரும் அந்த தூதரை கொண்ட சமுதாயம், இப்படி தூதர் சமுதாயம், தூதர் சமுதாயம் அமலு, தூதர் சமுதாயம் அமலு, இப்படி செய்தவர்களுடைய அமல்களை ஒருபோதும் நான் வீணாக்க மாட்டேன், அவர்களுக்கு நான் பாதுகாவலன் சொல்லி அல்லாஹ் கேரண்டி இன்னொன்னு சொல்றேன். யாரெல்லாம் இறை தூதர்கள் வழியிலும் அந்த மூமின்கள் சென்ற வழியிலும், இதான் 4:115, நாலாவது அத்தியாயம் 115வது வசனம் சொல்றான், யாரெல்லாம் தூதர்கள் வழி அவர்கள் காட்டிய வழி சென்றார்களோ அது சரியான வழி, அது சாலிகான வழி. இன்னல் ஹசனாத்தை இதுவும் செய்யாத்து, அந்த ஹசனான செயல் தான் உங்கள் பாவங்களை மன்னிக்கும், அந்த ஹசனான செயல்களுக்கு தான் நான் பாதுகாப்பு கொடுப்பேன்னு சொல்றான். அப்ப ரசூல்மார்களும் மூமின்களும் சென்ற வழியில போனீங்கன்னா உங்களுக்கு அல்லாஹ் பாதுகாப்புன்னு 10ல 103 கேரண்டி பண்றான். அது அல்லாம ரசூலும் வானா, குரானு வானா, எங்களுக்கு வழிகாட்டுன வானா அப்படின்னு சொன்னாக்கா ஓகே, நோ ப்ராப்ளம் அல்லாஹ். அது எப்படி சொல்றான்? 18:29 சொல்றான், யாரெல்லாம் விரும்புகிறார்களோ விரும்பியோ செய்யட்டும், யாரெல்லாம் விரும்பாதோ விட்டுட்டு போட்டுங்கிறான். அல்லாவுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை அப்படின்னு அல்லாஹ் தெளிவா சொல்றான். அப்ப தெளிவா சொல்ற அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், இந்த இன்னல் அசனாத்தி யுதிபுல் செய்யாத்தி, அதுல கரெக்டா வரும். யாரெல்லாம் திக்ர் செய்கிறார்களோ, நினைவு கூறுகிறார்களோ அவர்களுக்கு இது ஒரு படிப்பினைங்கிறான்.
இப்ப நான் அல்லாஹ் ஏத்துக்கிட்டேன், நீங்க அல்லாஹ் ஏத்துக்கிட்டீங்க. அல்லாஹ் சொன்னபடி ஒரு வணக்க வழிபாடை நம்ம கொண்டு வரணும் போது அது அல்லாஹ் சொன்னது, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன அந்த வழிபாட்டுல யாரெல்லாம் வருகிறார்களோ அவர்கள் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் ஞாபகம் ஊட்டுகிறார்கள், அவர்கள் நினைவு கூறுகிறார்கள். அப்படிப்பட்ட திக்ரு செயல் தாக்கிரின் அவர்களுக்கு நான் வந்து ஒரு உதாரணம். அல்லாஹ் சொல்றான், இது ஒரு படிப்பினை. யாருக்கு படிப்பினை? இறைவனை நம்பக்கூடியவங்கள், இறைவனுடைய தூதரை நம்பக்கூடியவர்கள், இறைவனுடைய தூதர் செய்து காட்டி இந்த அசனான வழியில யாரெல்லாம் செய்கிறார்களோ அவர்களை சொல்றான், என்னை நினைவு கூறுபவர்கள். என்னை நினைவு கூறுபவர்களுக்கு இது ஒரு படிப்பினை, இது ஒரு அத்தாட்சி, இது ஒரு பாடம், இது ஒரு லெசன்ங்கிறான். இது எவ்வளவு பெரிய பரக்கத்து பாருங்க. அப்ப திக்குருங்கும் போது இது ஒரு நினைவூட்டல். உனக்கு நான் நினைவூட்டுறேன், உன் வாழ்க்கையை பாழாக்கிடாத, உன்னோட நல்ல செயலை போட்டு தீமையான செயலை அழித்து விடு என்று அல்லாஹ் சுப்ஹானஹு நமக்கு திக்குரு ஞாபகம் ஊட்டுவிட்டே இருக்கான். அது வந்து இறைவன் எப்படி இன்னும் ஒரு எவிடன்ஸ்ல குர்ஆன்ல சொல்றான், வமா இல்ல திக்ருல் ஆலமீன், மாஹுவ இல்லா திக்ருல் ஆலமீன். இது வந்து அல்லாஹ்வுடைய உபதேசம், இது ஒரு திக்ரு. இது விரும்பி ஏற்கலாம், விரும்பி நிராகரிக்கலாம். அப்ப இது உலக மக்களுக்கு ஒரு திக்ரு, உலக மக்களுக்கு இது ஒரு நல்லுபதேசங்கும் போது இறைவன் சொல்றது 68வது அத்தியாயத்துல 52வது வசனம், 38ல வந்து 87, 81ல 27, இது மூணு வசனத்திலையும் இது திக்ருல் ஆலமீன், அகில உலக மக்களுக்கு இது ஒரு உபதேசம். யாரெல்லாம் இந்த உபதேசம் ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களுக்கு நான் கேரண்டிங்கிறான். இதை விட நமக்கு ஒரு கேரண்டி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை. நம்ம வாப்பா வந்து நம்ம லைஃப் கொடுப்பாரு, நம்ம கவர்மெண்ட் நம்ம வாழ்றவங்க லைஃப் கொடுப்போம். இந்த லைஃபுக்கு மறுமைக்கு பிறகு யார் நமக்கு ஒரு நன்மை செய்வா, நம்மளை யார் பாதுகாப்பான, நம்ம படைத்த இறைவன் தான் பாதுகாப்பான். அதுதான் சொல்றான், நீ இந்த பூமியை இந்த பூமியில தான் பிறந்த, இந்த பூமியில தான் அடக்கம் செய்யப்படுவ, இந்த பூமியில தான் எரியப்படுவ, இந்த பூமியில தான் நீ இருப்ப, இந்த பூமியில தான் மீண்டும் உன்னை எழுப்புவ, எழுத்து டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட்ல நான் உனக்கு கூலி கொடுப்பேன். அந்த கூலியுடைய நாள்ல நல்ல செயல் செய்தவங்களுக்கு எந்த பயமும் இல்லை. வலா ஹவுஃபுன் அலைஹும் வலாஹும் யஹ்சனூன். நீ துக்கப்படாத, பயப்படாத, கவலையப்படாதங்கிறான். அப்ப அந்த மூமின்னா யாரு, முஸ்லீம்னா யாருங்கிறத இந்த அத்தியாயம். அப்போ ஒரு மனிதனுடைய செயல்தான் அவனை வந்து காப்பாத்துது, ஒரு மனிதனுடைய செயல்தான் அவனை காப்பாத்துது. அந்த மனிதனுடைய செயல் நல்ல செயலாக்கணும். அந்த நல்ல செயல் அல்லாஹ்வுடைய தூதர்கள், ஒரு தூதர் அல்லாஹ்வுடைய தூதர்கள், எல்லா தூதரும் காட்டிய வழி, அந்த அல்லாஹ் காட்டிய அந்த அல்லாஹ் எடுத்த தூதர்கள் வழி யாரெல்லாம் பின்பற்றார்கள் அவர்கள் வெற்றியார்கள். அதை விட்டுட்டு போறவங்கெல்லாம் அவங்க அந்த வழியில மற்ற வழியில போறவங்களுக்கெல்லாம் அல்லாஹ் சொன்னா அவர்களுடைய வழியை நான் பிரகாசமாக்குவேன், விசாலமாக்குவேன். அவங்க மனசுனா அல்புனா குளிர்ற மாதிரி நமக்கு ரொம்ப ஒரு நிம்மதியை கொடுப்பான். இப்படி அவங்களுக்கு, அதாவது இறைவனையும் இறை தூதரையும் மூமின்கள் செல்லாத வழியை வேற வழியை ஒருத்தன் எடுத்தானா அந்த வழியை அழகாக்குவேன். அவனுக்கு அதுதான் திருப்தி மாதிரி கொண்டு போவேன். அந்த திருப்தியோடு அவன் போய் எங்க போனா நரகத்துக்கு போவாங்க. சோதரில் அல்லாஹ் நம்மளை காப்பாற்ற வேண்டும். இதைத்தான் இறைவன் சொல்றான், இன்னல் அசனாத்தி யுதிபுல் செய்யாத்தி, நல்ல செயல் தீமை பாவங்களை அழித்து விடும். விரும்புனா ஃபாலோ பண்ணு, விரும்புனா விட்டுடுங்களாம். அது எதுல சொல்றான்? 18வது அத்தியாயம் 29வது வசனம். அதுல மூமின்களாய் நாம முஸ்லிம்கள் நாங்க ஃபஜரெல்லாம் விடுறோம். பெரும்பாலும் ஃபஜரை விடுறோம். ஃபஜர்னா நான் டான். அந்த தொழுகையை ஒருபோதும் விடாதீங்க. அந்த தொழுகையில ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் குரானை ஓதுனீங்கனாக்கா நமக்கு ஒரு மலக்கள்லாம் இருக்காங்க, இந்த குரான் சாட்சியம் எல்லாம் இருக்கும். இவ்வளவு பெரிய கிஃப்டை வந்து ஒருபோதும் விட்டுறாங்க. ஒரு 10 நாளைக்கு 15 நாளைக்கு ஒரு கஷ்டமா இருக்கும், அது அப்புறம் அப்படியே படிப்படியா வந்துடும். அதனால ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ப்ராக்டிஸ் பண்ணா தான் வெற்றி அடைய முடியும். இப்போ இதெல்லாம் பிளே கிரவுண்ட் மாதிரி ஒரு ப்ராக்டிஸ் பண்ணா தான் வெற்றி அடைய முடியும். அதெல்லாம் ப்ராக்டிஸ்லாம் பண்ண முடியும்னு வைங்களேன், நம்ம இஷ்டம் தான். யார் வேணையும் நம்மளே வாங்கிக்கிறோம். அல்லாஹ் வேணா கொடுக்கலாம், அல்லாஹ் வேணா அல்லாஹ் தெளிவாக காட்டிட்டான். நன்மையும் தீமையும் நம்ம பொறுத்துல தான் வருது. அதனால தெளிவாக காட்டிட்டான். ஆகையினால சிந்தித்து இதுல செயல்படுங்க. வெற்றி நிச்சயமா நமக்கு இருக்கு. இதுல எந்த விதமா சந்தேகம் பட வேண்டாம். அல்லாஹ் தக்குனத்து மின் ரஹமத்துல்லாஹி, அல்லாஹ்வுடைய கருணையின் மீது நம்பிக்கை இழந்து விடாதீர்கள் என்று அல்லாஹ் தெளிவா சொல்றான். அது மட்டும் இல்ல, இந்த அசனாத்தி யுதுமில் சேத்தி நல்ல செயல் பாவங்களை அழிச்சிருங்கிறான். இதுக்கு இன்னும் அல்லாஹ் ஒரு கேரண்டி சொல்றான். யாரெல்லாம் நபியே தூதர்களே முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க சொல்லுங்க, யார் என்னை ஏற்றுக்கொண்டார்களோ, யார் உங்களை ஃபாலோ பண்றானோ அவனுக்கு என்னுடைய சலாத்தை சொல்லுங்கன்னு 6வது அத்தியாயம் 57வது வசனம் சொல்றான். அது 6வது அத்தியாயத்துல சலாமும் என்னுடைய அருள் உண்டுன்னு அவனுக்கு சொல்லுங்க. யாருக்கு? யார் ஓர் இறைவனை ஏற்றுக்கொண்டானோ, யார் அந்த ஓர் இறைவனுடைய இறை தூதரை ஏற்றுக்கொண்டானோ அவர்களுக்கு சலாம், இறைவனுடைய நிம்மதி, இறைவனுடைய கருணை, இறைவனுடைய மன்னிப்பு உண்டுன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் இன்னும் ஒரு கேரண்டி சொல்றான். எப்படி சொல்றான்னா, கத்தப அலைக்கும் ரஹமா, அதை வந்து என் மீது கடமையாக்கி கொண்டேங்கிறான். இப்போ மன்னிப்பு வந்து இறைவன் மன்னிப்பு வந்து இறைவன் கடமையாக கொண்டான். அதான் ஒவ்வொரு இறை தூதர்கள் என்ன சொல்லுவாங்க, மக்களை வந்து இறைவன் பக்கம் அழைக்கிறாங்க, இறைவனுடைய மன்னிப்பின் பக்கம் அழைக்கிறாங்க. அந்த மன்னிப்பு வேணும் வேணாம் என்பது நம்ம கையில இருக்குது. ஆகையினால் நீ நம்ம ஏதோ நம்ம சில நம்ம குடும்பத்துல யார் யாரெல்லாம் இதுல மைனஸ் ஆக்கிறாங்களோ பிளஸ் ஆக்குங்க. இதை விட வேற வழி இல்லை. ஆகவே இந்த இதுக்கு நம்ம முயற்சி செஞ்சு வெற்றி அடையக்கூடிய மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த வெற்றி வழியை காட்டிட்டான். முயற்சி பண்ண வேண்டிய நம்ம வழி என்று கூறி நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.